மார்க்கத்தில் இல்லாத நீங்க எப்படிப்பா செய்றீங்க என்று சொன்னா கடைசியில் வந்து நிற்கிறாங்க. இங்க வந்து நிற்கிறாங்க. இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லவில்லையா? அவர்களிடத்தில் இது சம்மந்தமாக கேட்கப்பட்டதே, மௌலிது சம்மந்தமாக கேட்கப்படும் பொழுது அதற்கு அவர்கள் சொன்ன பதில் என்ன என்று என்ன செய்றீங்க? நீங்க பதில் சொல்ல ஆரம்பிக்கிறீங்க. சரி, இதே நீங்க இன்னொரு கேள்வி கேட்டீங்களா, உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா?
அப்ப சஹாபாக்கள் செய்தார்களா அப்படின்னு சொன்னா சஹாபாக்கள் செஞ்சாங்கன்னு காட்டணும் முதல்ல ஏத்துக்குவியா? திருப்பி நம்ம போய் கேட்கணும். சஹாபாக்கள் செஞ்சாங்க அப்படின்னு நாங்க ஒரு ஆதாரத்தை தந்தா நீ ஏத்துக்குவியா? முதல்ல ஏத்துக்கிறோமா இல்லையா? சஹாபாக்கள் வந்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு முத்தலாக்கை நடைமுறைப்படுத்தினார்கள், புகார்ல இருக்குது, ஏத்துட்டு போ. ஏத்துக்கிறியா நீ? ஏத்துக்க மாட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஜும்மால ரெண்டாவது பாங்க நடைமுறைப்படுத்தினாங்க, புகார்ல, ஏத்துக்குவியா? ஏத்துக்க மாட்டாங்க. கையில கொடுப்போம், கொடுத்தாங்க ஏத்துக்க மாட்டாங்க. இப்ப மீலாது விழா கொண்டாடினாங்கன்னு கொடுத்தா மட்டும் நீ ஏத்துட்டு போறியா?
சஹாபாக்கள் மீலாது விழா கொண்டாடுகிறார்களா என்று கேட்கப்படும் பொழுது அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? நாங்க சஹாபாக்கள் சொன்னா மாத்திரம் நீங்க ஏத்துக்கிடவா போறீங்க? நீங்க தான் சஹாபாக்களை ஏத்துக்கிட மாட்டீங்களே, அப்ப முத்தலாக்கள் நீங்க ஏத்துக்கிடுவீங்களா? ஜும்மாவில் ரெண்டாவது பாங்க ஏத்துக்கிடுவீங்களா என்றெல்லாம் வரிந்து கட்டினீர்களே, இந்த கருத்தை பதிய வச்சீங்களே, அப்ப நாங்க ஏத்துக்கிட மாட்டோன்னு உங்களுக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும் நாங்கள் அந்த செய்தி ஏத்துக்கிட மாட்டோம்னு. மக்களுக்கு அப்ப அந்த தகவலை பதிய வைக்கத்தான் இந்த மாதிரி பேசியிருக்கிறீங்க. அதனால இப்ப நாங்க உங்களுக்கு அந்த தகவலை சொல்லல, நீங்க எந்த மக்களுக்கு பதிய வைத்தீர்களோ அதே மக்களுக்கு இந்த கருத்தை சொல்றோம். என்ன கருத்தை சொல்றோம்? இப்னு ஹஜர் சொன்னா ஏத்துக்கிடுவீங்களா? இது கேள்வி. இப்னு ஹஜர் சொன்னா ஏத்துக்கிட முடியாது, என்ன செய்ய போறீங்க? இப்னு ஹஜருக்கு அத்தாவுக்கு அத்தா வந்து சொல்லட்டுமே, ஏத்துக்கிட முடியாது. ஏன் ஏத்துக்கிட மாட்டோம்? ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் இறைவன் அதற்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கணும், இறைவனுடைய செய்தியாக இருக்கணும், வஹி செய்தியாக இருக்கணும். வஹி செய்தியாக இருந்தால் மட்டுமே நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஏன்னா அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில பல இடங்கள்ல இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனிடமிருந்து எது உங்களுக்கு இறக்கப்பட்டதோ அதைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும். வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா, அதை விடுத்து மற்றவர்களை பொறுப்பாளர்களாக்கி பின்பற்றாதீங்க. கலீலம் மா ததக்கரூன், நீங்கள் குறைவாக படிப்பினை பெறுகிறீர்கள். அப்ப இதில் அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்கள் இறைவனிடமிருந்து எது உங்களுக்கு இறக்கப்படுதோ அதைத்தான் நீங்க கேட்கணும், அதைத்தான் நீங்க பின்பற்றணும் என்று இறைவன் சொன்னானே, அந்த வசனம் எங்களுடைய உள்ளத்திலே ஆணித்தரமாக நாங்கள் பதிந்து வைத்திருக்கிறோம். அல்லாஹ் சொன்னா கேட்போம், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னா கேட்போம். அல்லாஹ்வுடைய தூதர் கூட மனிதர் என்ற அடிப்படையில் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் இருக்குமே ஆனால், வஹியினுடைய அந்த அங்கீகாரம் இல்லாமல் மனிதர் என்ற அடிப்படையில் ஒரு கருத்து இருந்தால் கூட அந்த கருத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்ற கொள்கை கொண்டவங்க நாங்க. அப்ப நபிசுல்லா